அடுத்து ஒரு அறிவிப்பு என்னென்னு கேட்டால், இப்போ பெருநாள் தொழுகை வருது இல்லையா, அந்த இடத்துல வந்து குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி முன்கூட்டியே இடத்த அறிவிச்சிட்டோம்னு சொன்னால் அவங்க மக்களுக்கு போய் சென்றடையும் தகவல். அதற்காக வேண்டி வரக்கூடிய பெருநாள் தொழுகை என்பது வந்து காலை 7 மணிக்கு பெருநாள் தொழுகை வந்து ஆரம்பிக்கப்படும். அது எங்கே இருக்குன்னு கேட்டால், போர் நினைவு சின்னம்னு இருக்குது இல்லையா, அந்த போர் நினைவு சின்னத்துக்கு எதிரில் உள்ள அன்னை சத்யா நகர், அதாவது மாநகராட்சியுடைய விளையாட்டு திடல். சென்ற வருஷம் நடத்தியிருக்கிறோம். சென்ற வருஷத்தை விட இப்போ செம்மைப்படுத்தியிருக்கிறாங்க. கொஞ்சம் மேடுகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வந்து சீர்படுத்தி இருக்கிறாங்க. அந்த மாநகராட்சிக்கு சொந்தமான விளையாட்டு திடல் அது. இது போர் நினைவு சின்னம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. அதுக்கு லேண்ட்மார்க்கு கவனி சொல்கிறேன். போர் நினைவு சின்னம்ங்கிறதுக்கு எதிரில் வந்து அது இருக்கிறது. அந்த பொருட்காட்சியுடைய அந்த வாசல் இந்த பக்கம் போயிடக்கூடாது. பொருட்காட்சிக்கு வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, இந்த வாசல் இல்லாமல் அந்த வாசல் ஒன்று இருக்குது பொருட்காட்சிக்கு தீவுத்திடலில், அதுக்கு ஆப்போசிட்டில். அப்போ அப்படியும் அடையாளமாக வச்சுக்கலாம். அங்கே நடக்கும் என்பதை இப்போ இந்த மக்களுக்கு போச்சுன்னு சொன்னால் என்ன வரும்? சென்ற தடவை வந்து நம்ம வேற ஒரு இடத்த அறிவித்து அந்த இடத்துல உள்ளவங்க தரமாட்டேன்னு பிரச்சனையாகி கடைசி நேரத்தில் ஆசீர்வாதபுரம்னு அறிவித்து கடைசி நேரத்தில் அறிவித்து நிறைய மக்கள் வந்து சேரலை. இங்கே போயிட்டு திரும்பி தடுமாறினாங்க, இடம் தெரியாமல். அதுக்காக வேண்டி தான் முன்னாடி இதையும் போய் செஞ்சிடறோம், அதை சொல்லிடுறோம். அது இரவு காலை 7 மணிக்கு இந்த பெருநாள் தொழுகை நடைபெறும். இடத்துக்கு பேர் அன்னை சத்யா நகர்னு சொல்லுவாங்க. அது ஒரு விளையாட்டு திடல் தான். அது வந்து போர் சின்னம் நினைவு சின்னத்துக்கு எதிரில் உள்ளது. இதுதான் அறிவிப்புகள்.